அனைவருக்கும் வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். நெட்சன் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நமக்கு நல்ல சப்போர்ட்டு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுவும் வெளிநாட்டு ந- அன்பர்கள்லாம் நிறைய பேர் நமக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஏ, யூகே எல்லா இடத்துலேருந்து எனக்கு கிளைண்ட் வருதுன்னா உங்கள் சேனல் மூலியமாக தான். அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இப்போ நம்ம இந்த பதிவுக்கு என்ன போகிறோன்னா, நவம்பர் மாதத்துடைய பலாபலன்கள், ஆங்கில மாதமான நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் மாதத்துக்கு அப்படின்னு ஒரு பலாபலன் உண்டுங்க. அது வந்து இரண்டு மாத ஆங்கில மாதத்துடைய தொடர்புகள் வரும். அதே போல தான் நவம்பர் மாதத்தில் தமிழ் மாதத்துடைய இரண்டு மாதத்துடைய தொடர்புகள் வரும். இப்போ ஐப்பசி பதினைந்தாம் தேதி நவம்பர் ஒன்று பிறக்குதுங்க. அதே போல் நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறக்குது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் விஷயங்கள்லாம் நம்ம போன பதிவில் வந்து சொன்னோம். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி பதினெட்டாம் தேதி, அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் சந்திரன் ஜெயந்தி விழா அப்படின்னு வருதுங்க. இதில் வந்து என்னன்னா, நமக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சந்திர பகவான் நீசமாகவோ, இப்போ நீசம்னா எங்கெங்கன்னா விருச்சிகத்தில் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், சந்திரன் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும், ஏதாருங்க ராகு கேது சனி பகவான் இந்த மாதிரி கிரகச் சேர்க்கையில் இருக்கும் பொழுது நம்ம இந்த வழிபாடு எடுக்கணும் இன்னைக்கு. அதாவது அர்ச்சனை செய்கிறது, சந்திர பகவானுக்கு வெள்ளை பூக்கள் அப்படிங்கும்போது மலர்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லை, ஜாதி மல்லி, அதே மாதிரி செவ் செந்தாமரை, இந்த மாதிரி மலர்களை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கணும். அதிலே வெண் தாமரை வைத்தா இன்னொரு சிறப்புங்க. அம்பாளுக்கு வந்து வழிபாடு எடுக்கணும். பார்வதி தேவி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு எடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டு நெய் தீபம், இரண்டு அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம். நம்ம அந்த பௌர்ணமி வழிபாடெல்லாம் சொல்லுவோம். அதுபோல தான் இந்த செவ்வாய் சந்திர ஜெயந்தியை நம்ம கொண்டாடணும். அது பெண்கள் ரொம்ப அவசியம் கொண்டாடணும். இதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேளுங்க. அதே போல் இந்த மாதம் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு வருதுங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லியிருந்தோம் போன மாதம். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி ஏழுக்கு வந்துட்டு அதிசார குரு பகவான் எங்க இருந்துங்க மிதுனத்துல புதனுடைய இடத்துல இருந்து அதாவது கடகராசிக்கு செல்றார். அப்படி திருக்கணிதப்படி செல்லக்கூடிய இந்த அமைப்பும் இந்த கிரகத்துடைய அதாவது அதிசாரமாக வரக்கூடிய அமைப்பும் அதே போல கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் இந்த மாதத்துடைய பலாபலனை நம்ம துல்லியமாக சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அதோட ப பரிகாரமும் சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம். மேசராசி நேயர்களே, ரொம்ப சமத்தா இந்த மாதம் போச்சு. நிறைய தீபாவளி விஷயங்கள் ஏன்னா ரொம்ப இடைஞ்சலாக போச்சுங்க மேடம். நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி செலவு நிறைய வந்துருச்சு, கையை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும், அதே போல் நிறைய பேர் விருந்தினர்கள் வந்துட்டாங்க, நிறைய ரிலேஷன் வந்து நமக்கு பாடாப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற விஷயமும் வந்துச்சு. நிறைய பேருங்க திருமணம் செட் ஆயிடுச்சுங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நிச்சயதார்த்தம் இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு வந்து பிளஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சில நேரம் என்னால் பதிலே சொல்ல முடியல, அதுக்கு வந்து நம்ம மன்னிப்பு கேட்டுக்கணும். ஸோ மேசராசி அப்படின்னாவே எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக எடுக்கணும், கவனமாக செய்யணும், பொறுப்பாக இருப்பாங்க. முதல்ல இந்த பரணி, அஸ்வினி, கிருத்திகை ஒன்றாம் பாதமெல்லாம் இந்த மேஷராசிங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கூட சில பக்குவங்கள் உண்டு. ஆனால் பரணி படபடபடன்னு எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு கவனமாக செய்வாங்க. வேகமும் இருக்கும், கவனமும் இருக்கும். ஆனால் பட்டுன்னு எந்த ஒரு விஷயமும் நம்ம சொல்லிடணும், எதாக இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணோட்டம் எப்பயுமே மேசராசிக்கு உண்டுங்க. நம்ம குடும்பமாக இருந்தாலும் வெளியே ஒரு தலைமைத்துவமாக இருக்கணும், நம்ம நாலு பேர்த்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும், நம்ம நாலு பேர்த்துக்கு வழிநடத்தி போகணும் அப்படிங்கிற வந்து அந்த கௌரவம் வந்து எப்பயுமே மேசராசிக்காரங்க விட்டே கொடுக்க மாட்டேங்கிங்க. இதெல்லாம் நம்ம வந்து அனுபவத்தில் பார்த்து பார்த்து சொல்கிறது தான். ஸோ உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் வந்து சனிக்கிழமை பெயரக்கூடிய இந்த பதினெட்டாம் தேதி திருக்கணிதப்படி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதனால என்னன்னா அம்மாவுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள்னால சிறப்பாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வண்டி வாகனம், ஒரு கார் வாங்கணும், எல்லாமே நம்ம வந்து ஒரு அதிர்ஷ்டங்கள் வரும்பொழுது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போ இந்த ஒன்றரை மாதத்தை நீங்கள் ஹாப்பியாக பயன்படுத்திங்க. தொழில் சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து, அதே போல் உங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறதோ அல்லது அம்மாவோடைய ஹெல்த்தில் நீங்கள் வந்து நல்லா கேர் எடுத்துக்கிறதோ இதெல்லாம் பார்த்துங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குவா குவா சத்தம் கேட்குற அளவுக்கு ஒரு நற்செய்தி வரக்கூடிய அமைப்பு. சட்டுன்னு இவ்வளவு நாளாக இல்லைங்க, ஒரு ரெண்டு வருஷமாக இல்லை, இப்போ கருதரிக்கக்கூடிய அமைப்பு கூட உண்டுங்க. அப்போ குழந்தைகள்னால நல்ல ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நல்லா நீங்கள் உள்வாங்கிக்கணும். அதே போல் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறார். அப்போ கோச்சார கிரகங்கள் வந்து மற்ற கிரகங்களுடைய தொடர்பு இருக்கான்னு நம்ம ஜாதகம் பார்த்துக்கணும். கேது என்னன்னா குலதெய்வத்துடைய குற்றத்தையோ குலதெய்வத்தில் ஏதாவது சாமியை நம்ம வேண்டி வச்சிருப்போம் நேர்த்திக்கடன் அப்படின்ட்டு, அதில் எந்த விஷயமாவது உங்களுக்கு ஏன்னா செய்ய முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்போ இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். விநாயகர் வந்து எந்த ஒரு விஷயமும் இந்த மாதம் நீங்கள் நவம்பர் மாதம் விநாயகரை ஒரு வழிபாடு எடுத்துக்கோங்க. விநாயகருக்கு ஏதாவது ஒரு தேங்காய் உடைச்சிட்டோ சூடம் பிரித்தி அல்லது தீபம் ஏற்றி வச்சுட்டோ நீங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சட்டு சட்டு சட்டுன்னு உங்களுக்கு நடைமுறைக்கு வரும். வேலையை வந்து நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது வந்து ஒரு புதிய தொழில் தொடங்கலாமா, இனிமேல் ஐப்பசி இல்லை நல்ல நாள் தானே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக தொடங்கலாம். ஒரு தடவை நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ வயிறு உபாதைகள், வயிறு சார்ந்த விஷயங்கள், ஏன்னா நீச்சமாகி அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதத்திலேயே உங்களுக்கு வந்து பெயர்ந்து ஏழாம் இடத்துக்கும் போறார். அப்போ ஆறும் ஏழும் உங்களுக்கு தொடர்புங்கும் பொழுது சுக்கிரனுடைய விஷயங்கள் என்னன்னா கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சமரசமாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. வயிறு சம்பந்தமான உபாதைகள், அஜீரண கோளாறு அல்லது பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அல்லது வந்திருந்ததுன்னா கொஞ்சம் டக்குன்னு போயிட்டு நீங்கள் டாக்டரை பார்த்துக்கிறதெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக சூரியன் செவ்வாய் நல்ல ஒரு அமைப்புல இருந்து புதனை இருக்கனால ஒரு கௌரவமான அந்தஸ்து, அப்பா வழியிலேருந்து நல்ல ஒரு செய்தி, அப்பா வழியில ஏதாவது சொத்து பிரச்சனையோ பூர்வீகத்தில் ஏதோ வில்லங்கமெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு விசா எடுக்கணுங்க அல்லது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பதினோராம் இடத்து ராகு உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றத்தையோ ஒரு சின்ன சின்ன அவமானங்களோ கொடுத்தா கூட டக்குன்னு கடைசி மாதம் வந்து இந்த மாதத்துல கடைசியில உங்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் நல்ல செய்தியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த அளவுக்கு இருக்கும்போது மேசராசி நேயர்கள் எல்லாருமே ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படிங்கிறது நமக்கு தேவை. என்ன பரிகாரம் அப்படின்னா, துர்க்கைக்கு நீங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல எலுமிச்சம்பழம் தீபம் தான் அப்படின்னு கிடையாது, காளியம்மன் துர்க்கை அம்மன் நல்லா கெட்டியா பிடிச்சிக்கோங்க. பிள்ளையாருக்கு வழிபாடு சொல்லியிருக்கோம். ஸோ இவங்களுக்கு நீங்கள் தீபம் வந்து ஏழு தீபம் நல்லெண்ணெயாக இருக்கட்டும் நெய் தீபமாக இருக்கட்டும் கண்டிப்பாக செவ்வரளி மாலை போட்டு நீங்கள் கணவனுக்காகவோ தொழிலுக்காகவோ குழந்தை பாக்கியத்துக்காகவோ வேண்டிக்கிங்க. அந்த ராகு காலங்கிறது க நாலு டு அந்த மூணு டு நாலரைக்குள்ளார நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அந்த நாலு மணி தான் உங்களுக்கு ஒரு சில ஸ்தலங்கள் திறந்திருப்பாங்க. சின்ன கோயிலாக இருந்தாலும் உங்கள் வழிபாட்டு முறையை தொடர்ந்து நீங்கள் இந்த நாலு வாரம் எடுங்க. சிறப்பான அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மேசராசி நேயர்கள் தெ தெரிஞ்சுக்குவீங்க. மேற்கொண்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக கட்டத்தை பார்த்துங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.